Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் நாகர்கோவில் ஸ்பெஷல் மோதகம் பச்சை பயறு கோதுமை மாவு வச்சு சுசியம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் சிறு பயிறு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். நல்லா கழுகி எடுத்துக்கோங்க. கழுகி எடுக்கும்போது தண்ணியில் மேலே மிதக்கக்கூடிய பச்சை பயிரை அப்புறப்படுத்திடுங்க. குக்கரில் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். எங்கள் பாத்திரத்தில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப் பச்சை பயிறு எடுத்திருந்தோம். ஒன்றரை கப் அளவு தண்ணி, கொஞ்சமாக ரெண்டு பிஞ்சளவு உப்பு சேர்த்து குக்கரை மூடி வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு அல்லது மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒருவேளை சீக்கிரம் வேகாத பருப்பாக இருந்தால் திரும்ப கால் கப்லேருந்து அரை கப் தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. பேனில் ரெண்டு டீஸ்பூன் நெய், அரை கப் அளவு துருண தேங்காய், அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள். நீங்கள் மூணு நாள் ஏலக்காய் தட்டி கூட சேர்த்துக்கலாம். லேசாக வாசனை வர வரைக்கும் வறுத்தா போதும். தேங்காய் வறுக்காமல் கூட சேர்க்கலாம். வறுத்து சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு கப் மண்டை வெல்லம் நான் மெஷர்மெண்ட் கப்பில் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் அளந்தெடுக்கிறீங்களோ அதே கப்பில் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கால் கப் அளவு தண்ணி சேர்த்து பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். பாகு பதம் எதுவும் தேவையில்லை, கரைஞ்சி வந்தால் போதும். தூசு திரும்பதாக இருக்கும், அதுக்காக தான் பாகு காய்ச்சி எடுக்கிறோம். சூடாக இருக்கும்போதே மெட்டல் வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. சூடாக இருந்ததுக்கப்புறமா கெட்டி பட்டுரும், வடிகட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். குக்கர் ப்ரெஷர் அடங்கினும் திறந்து எடுத்திருக்கேன். நல்லா வெந்திருக்கு, தண்ணி அளவுகள்லாம் சரியாக இருக்குது. வடிகட்டி வச்சுருந்த பாகு சேர்த்துடலாம். நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காய் பாகு சேர்த்ததுக்கப்புறமா தண்ணியாக இருக்கும். திரும்ப அடுப்பில் சூடு பண்ணி தண்ணி வற்ற வச்சு எடுக்கணும். மிதமான தீயில கலந்து விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் வற்றி வரணும். ஒருவேளை வேக வைக்கும்போது தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. தண்ணியெல்லாம் வற்றி வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். லேசாக கரண்டியால் மசிச்சு விட்டுக்கோங்க. பூரணம் ஓரளவு கைப்பொறுக்கிற சூடு வரட்டும், ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே மாவு ரெடி பண்ணிடலாம். பவுலில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு, மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு பிஞ்சளவு உப்பு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. ட்ரெடிஷ்னலாக மைதா மாவு தான் சேர்ப்பாங்க. ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். பஜ்ஜிக்கெல்லாம் மாவு ரெடி பண்ணுறது மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. மாவு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, தின்னாவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். பூரணம் கை பொறுக்கிற சூடு வந்திருக்கு. உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கலாம். உருண்டைகள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறதுக்காக ஒரு டிப் சொல்கிறேன். எந்த அளவில் வேணுமோ அந்த அளவில் ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவில் வேணுமோ அந்த அளவில் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்திருக்கேன். எல்லாமே உருண்டை பிடிச்சி வச்சிங்கன்னா பொரிச்சு எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். மாவு பூரணத்தில் எல்லா இடமும் படும்படியாக சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மிதமான தீயில வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு சேர்க்கறதால டேஸ்ட் எந்த வித்தியாசமும் வராது. கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு நிமிஷம் கூட ஆகாது, சீக்கிரமாகவே பொரிஞ்சு வந்துடும். ஒரு சைடு பொரிஞ்சதுக்கப்புறமா மறைச்சி விட்டுக்கலாம்.
எண்ணெயில் ஒரே அடியாக அதிகமாக சேர்க்கக்கூடாது. நாலு அஞ்சு மட்டும் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. கவனமாக திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், பொரிஞ்சிருக்கு, எடுத்துடலாம். பச்சை பயறு கோதுமை மாவு வச்சு செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சேனல் ஏற்கனவே பச்சை பயிறு முந்திரி கொத்து, கருப்பு உளுந்து முந்திரி கொத்து, வேர்க்கடலை முந்திரி கொத்து வீடியோ இருக்குது, தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. ஒன்று எடுத்து பிச்சு பார்த்துடலாம். அரிசி மாவு சேர்த்துருக்கிறதால மேலே லேசாக ஒரு மொறுமொறுப்போட உள்பகுதியில் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.